நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தெலுங்கானா மாநிலம் பத்ராதிரி கொத்தகூடம் மாவட்டம் சாரலா கிராமத்தை சேர்ந்தவர்தான் மனோகர், வயது 70. இவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர். இவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தனது சொந்த விவசாய நிலத்தில் விவசாயம் செய்து வந்துள்ளார். அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து பிழைப்பு நடத்தி வந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு திடீரென்று மாரடைப்பால் அவர் அவதிப்பட்டு சிறிது நேரத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். எங்கும் கரோனா பரவி வரும் நிலையில் அச்சத்தின் காரணமாக இவரது உடலை வீட்டின் முன்பு வைத்துவிட்டு இவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் யாரும் அருகே செல்லாமல் வீட்டின் உள்ளேயே இருந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த ஒரு பசுமாடு, ஒரு காளை இரண்டும் மனோகரின் உடல் அருகே வந்து சோகமாக நின்றுள்ளது. பின் அங்கு உள்ளவர்கள் அனைவரையும் சுற்றி சுற்றி பார்த்துள்ளது. அவரது உடலின் அருகே சென்று நாவால் நக்கி அவரை எழுப்ப முயற்சி செய்துள்ளது. பின்னர் அவருடைய பாதத்தின் அருகே சென்று சற்று நேரம் தலை வைத்து படுத்து கவலையுடன் காணப்பட்டுள்ளது. தனக்கு உணவளித்த ஒருவரின் மரணம் அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு தீராத சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது என்பதை மட்டும் நம் அனைவராலும் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இவைகள் எப்படி, இவைகளா ஐந்தறிவு கொண்ட ஜீவிகள், நாம் இவைகளை விட எந்த விதத்தில் உயர்ந்தவர்கள் என உண்மையிலேயே யோசிக்க வைக்கின்றது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிலர் இது குறித்து கேட்டபோது மனோகரின் உறவினர்கள் கூறியது என்னவென்றால், பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு மனோகர் தனது விவசாய நிலத்தில் விவசாய பணியில் ஈடுபட்டு வந்தார். அப்போது இவரது இந்த வீட்டின் வழியாக இந்த இரண்டு மாடுகளும் தினமும் செல்லும். ஆனால் இவைகள் இவருடைய மாடுகள் இல்லை, வேறொருடைய மாடுகள். ஆனாலும் இவற்றுக்கு தினமும் பழம் மற்றும் தீவனங்களை இவர் வழங்கி வந்தார். இதையடுத்து தொடர்ந்து இந்த இரண்டு மாடுகளும் இங்கு வந்து உணவு சாப்பிடுவது வழக்கமாக கொண்டிருந்தது. தற்போது அவர் இறந்துவிட்ட நிலையில் இந்த பசுமாடுகள் இரண்டும் அவரை சுற்றி சுற்றி வருகின்றன என்று கூறியுள்ளனர். கொரோனா பரவல் காரணமாக இறந்தவரின் சடலத்தின் அருகே குடும்ப உறவினர்கள் மற்றும் யாரும் கூட அருகில் செல்லாத நிலையில் வழியே செல்லும் தங்களுக்கு தினமும் உணவு வழங்கியவருக்கு நன்றி உணர்வுடன் மாடுகள் அவரை எழுப்ப முயன்றுள்ள இந்த துக்கமான செய்தி சமூக வலைத்தளங்களில் இவருடைய போட்டோ மற்றும் வீடியோக்களால் வைரலாக பரவப்பட்டு வருகின்றன. இப்படிப்பட்ட இந்த காலத்தில் மாடுகளின் இந்த நன்றிக்கடன் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிகழ்ச்சி உண்மையிலுமே வேறு லெவல் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஒரு மாட்டுக்கு இருக்கிற அந்த கரிசனம் கூட மனுஷங்களுக்கு இல்லையே அப்படின்றது தான் இங்கே நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.